கம்மி தான்.
இப்போ விலை வந்து ரொம்ப கம்மி. இந்த டைம் வந்தால் எடுத்துக்கலாம், எப்போனாலும் எடுத்துக்கலாம்.
ஆ
போன வாரம் வந்து மார்க்கெட் பார்த்துட்டு போயிட்டு திரும்ப இந்த வாரம் வந்து மாடு பணம் ரெடி பண்ணிட்டு வந்து இப்போ எடுத்திருக்காரு.
போன வாரம் ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர்.
ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க. நல்லா தரமான மாடாக இருக்காங்க. பயங்கர மடி செட்டோட இருக்காங்களே.
ஆமாண்ணா, நல்லா மாட்டி பாருங்க. இது வந்து ரெண்டா.
கிடையாது கண்டு போட்டிருக்காங்க. சூப்பர்ண்ணே. எத்தனை எத்தனை பல்லு சொன்னீங்க?
ஆனால் இது இது நாலு பல்லு, இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
சரி.
ம் அண்ணா தொண்ணூற்றி ஆறு ரூபா வந்துச்சுண்ணா.
இவங்க என்ன விலை வந்தாங்க இந்த மாடுங்க? ஒன்று. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
இந்த சந்தையில் இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கி வந்து ஒரு இருபது மாடு எடுத்துருக்கண்ணா.
இருபது மாடுகள் எடுத்திருக்கீங்க. என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா பொள்ளாச்சி போகிறாங்க, அப்புறம் தருமபுரி போகிறாங்க, அப்புறம் திருப்பத்தூர் போகிறாங்க, புளியரை போகிறாங்கண்ணா தருமபுரி பக்கம்.
சரிங்க சரிங்கண்ணே. ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம் அண்ணா வயநாடு ஒன்று போகிறாங்க.
மொத்தம் இருபது மாடுகள் எடுத்திருக்கீங்கண்ணே. வயநாடு ஒன்று போகிறேங்க.
ஆமாங்க. நம்ம ஊர் என்ன?
சரிங்க சரி.
சூளகிரி. வாங்க.
அண்ணா சொல்லுகிறீங்களா?
ஆமாம், இவர் சூளகிரி.
ஆஹா
அண்ணா ஒருத்தர் வாங்கண்ணா. ஆ இவர் வந்து தருமபுரி.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ
அண்ணா என்ன ஊருங்கண்ணே?
இவர் சூளகிரிங்கண்ணா.
சூளகிரி. சரிங்கண்ணே. அண்ணா
இவர் தருமபுரி.
ஆ தருமபுரி.
தருமபுரி. சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
இன்னொருத்தர் வந்து அரூர். அவர் அங்கே நிற்கிறார், வருவார்.
ஆ சரிங்கண்ணே. மொத்தம் இருபது மாடல் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த மாடுகள்லாம் அவரேஜாக எவ்வளோ பால் கறப்பாங்க?
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற மாதிரி தான் எடுத்துருக்கண்ணா.
ஆஹா இரு
எல்லாமே ஃபஸ்ட் லாக்டேஷன்லேயே வந்து ஒரு பதினஞ்சு மாடு பக்கம் எடுத்திருக்கு.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தலையத்திலே வந்து பதினஞ்சு.
தலையிலே ஒரு பாஞ்சு மாடு எடுத்துருக்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இன்னையோட விலை நிலவரம்லாம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
பாருங்க மாடு பாருங்க. அண்ணா விலையெல்லாம் பரவாயில்லண்ணா. இப்போ இந்த வாரம் விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா.
ஏதாவது மார்க்கெட்டோட ஸ்கூல் லீவுன்றதுனால ஏதாவது விலை குறைஞ்சிருக்கலாம்? என்ன இது விலை விலை கம்மி தான்.
இல்லைண்ணா, எல்லாமே விலை கம்மி தானே இப்போது. இப்போ விலை வந்து ரொம்ப கம்மி. இந்த டைம் வந்தால் எடுத்துக்கலாம், எப்போனாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஆ ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ இருந்துச்சு இந்த இருபது மாட்டில்?
ம் ஸ்டார்டிங் வந்து எண்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து எடுத்துருக்கண்ணா.
எண்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணே சரி. அதிகபட்ச விலை எவ்வளோ வந்துச்சுங்கண்ணே?
ஒன்று பத்துல எடுத்துருக்கண்ணா.
ஒன்று பத்து கிலோ எடுத்துருக்கீங்க. சரிங்கண்ணே. அண்ணா இப்போ சக்தி அண்ணன்கிட்ட மாடுகள் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் மொத்தம் எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு மாடு வாங்கலாம் தானே வந்தேன்.
ஆ ஒரு மாடு வாங்க வந்து மூணு மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆனால் மூணு மாடு வாங்கியிருக்கேண்ணா. ஆமாண்ணா.
ஆமாங்க,
ஆஹா பட்ஜெட் எல்லாம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
பட்ஜெட்லாம் பரவாயில்லண்ணா. இது மாடோட விலை க கம்மி தாண்ணா.
மாடுகளோட விலை கேட்குறேங்க. ஆ மூணு மாடு, ஒரு மாடு வாங்க வந்து மூணு மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
மூணு மாடு வாங்கியிருக்கேன்.
சரி, நம்ம வீட்டில் மாடு இருக்குங்களா மொத்தம் ஏற்கனவே?
இல்லை, ஏற்கனவே இருபது விற்று போட்டு தானே இப்போ மாடே மாற்றிருக்கோம்.
சரி, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஏற்கனவே ரெண்டு இருந்தது விற்றுட்டோம்.
ஆ
சரி, ஒன்று மட்டும் வாங்கலான்னு வந்தோம்.
ஆ ஆ ம்
அதை கண்ணுக்குட்டியே பார்த்து வாங்கலாம் தான் பார்த்தோம். சரி, நம்ம கரை மாடே நல்லா இருந்தாலும் மூணு வாங்கிட்டோம்.
கண்ணுக்குட்டி ஒரு கண்ணுக்குட்டி வாங்க வந்து மூணு கறவை மாடு வாங்கிட்டு போயிருக்கீங்களா?
கரை மூணு கரை மாடை
விலை பரவாயில்லண்ணா. அதனால் வந்து
ஆ
விலை கம்மி
எல்லாருமே
ஆ
தானே, அதெல்லாம் அதை வாங்கிட்டோம்.
ஆ அவரும் சோழகிரிக்காரர் தான்.
ஆ
போன வாரம் வந்து பார்த்துட்டு போனார். வாங்கண்ணா.
ஆ
போன வாரம் வந்து மார்க்கெட் பார்த்துட்டு போயிட்டு திரும்ப இந்த வாரம் வந்து மாடு பணம் ரெடி பண்ணிட்டு வந்து இப்போ எடுத்திருக்காரு.
போன வாரம் வந்து பார்த்துட்டு போனீங்களா?
ஆ பார்த்துட்டு போனேன்.
என்னென்னலாம் கவனிச்சிங்க மார்க்கெட்டில்?
பரவாயில்ல.
இந்த வாரம் மறுபடியும் வந்து வாங்கியிருக்கீங்க, அதனால கேட்குறேன். ஏன்னா சில பேர் வந்து மாடுகள் பார்த்துட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்கு இல்லைங்களா? அப்பா எப்படி இருக்கு?
போன டைம் வந்து பார்த்தேன், ஆ பரவாயில்லன்னு தோணுச்சு.
ஆ ஆ இந்த டைம் வந்து
அந்த இந்த டைம் வந்து எடுத்தேன்.
ஆமாங்கண்ணா.
எடுத்துட்டீங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடுகளோட விலையெல்லாம் பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
நீங்கள் எடுத்த மாடுகள் நல்லா இருக்குங்களா? சக்தி நல்லா மாடு எடுத்து கொடுக்குறாருங்களா?
ஆ நான் ஆ எடுத்து நல்லா இருக்கு.
இவர் எடுத்த மாடு பாருங்கள், இதுதான். இந்த மாடு ஒன்று சூளகிரி போதுண்ணா.
ஆ
இந்த மாடு ஒன்று, அந்த அந்த இந்த கன்று மாடு ரெண்டுமே கன்று மாடுண்ணா.
ஆ
இப்போ கன்று போட்டிருக்கு.
ரெண்டுமே கண்ணு மாடு.
ஆ ரெண்டும் இப்போ கண்டை போட்டிருக்கு.
சரிங்க. ரெண்டு மாடு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆமாண்ணா. ரெண்டும் சேர்த்து ஒரு நாற்பது லிட்டருக்கு மேலே தான் வரும்ண்ணா.
சரிங்க. அண்ணன் எடுத்த மாடு இல்லைங்களா அது?
ஆமாம், இவர் அண்ணன் எடுத்த மாடு சூளகிரி போகுது.
சரி, அவங்க அண்ணன் மூணு மூணு.
இவர் தருமபுரி எடுத்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடு எடுத்திருக்காரு.
சரிங்கண்ணே.
இந்த பிளாக் ஒன்றுண்ணா, டைமண்ட் பிளாக்கு.
ஆ ஆ ஆ அது ஒன்றுங்களா?
ஆமாம் பாருங்கள், இது ஒன்று.
சரி. ஆ ஆ ஆ மூணு மாடு தனியாக எடுத்துருக்காரு.
இது ரெண்டு மாடு, அது ஒரு மாடு, மூணு மாடு தனியாக எடுத்திருக்காரு இவர். ஆமாண்ணா.
சரிங்க. சக்தி நல்லா மாடு வாங்கி கொடுக்குறாங்களா உங்களுக்கு?
ஆமாங்கண்ணா.
நல்லா மாடு வாங்கி கொடுத்தாருங்களா?
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இது எடுத்திருக்காங்கண்ணா.
ஆ ஆ ஆ ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அறுபது.
சரி, சூப்பருங்க. சரிங்க, நான் மாடுகளோட விலையில் மாடுகள் பற்றி இப்போ ஒன்று ஒன்று பார்த்துலாங்கண்ணே.
ஆ ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்களா? ஓகேண்ணா.
ஆனால் ஃபஸ்ட்டில் ரெண்டு தரமான மாடுகள் கையில் எடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா,
இருபத்தஞ்சு லிட்டர் வந்து ஒரு ஒரு மாடு பால் கறக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
தாராளமாக கறக்குங்கண்ணா.
இவங்களை பற்றி சொல்லி உங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று. எந்த எந்த மாட்டுக்கு ரெண்டு பல்லுங்கண்ணே?
ஆமாண்ணா. இந்த மாடுக்கு ரெண்டு பல்லுங்கண்ணா, இந்த மாட்டுக்கு வந்து நாலு பல்லுங்கண்ணா.
ஓகே. ஆ ஏன்னா ரெண்டு மாடுல போட்டு சங்கிலியெல்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காங்க.
ஆமாண்ணா, பித்தாள சங்கிலிண்ணா.
சரிடா சரிடா.
மணியெல்லாம் கட்டிருக்காங்க அண்ணா.
ஆ இவங்க என்ன கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாள் இருக்காங்க?
கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும்.
ஆமாண்ணா.
இவங்கெல்லாம் இவங்கண்ணே கண்ணு போடுறது ஒரு வாரம் ஆகும்.
இவங்களுக்கும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா. ரெண்டுக்குமே ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம் ம்
ஆனால் இப்போ கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ம்
இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர்.
ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க. நல்லா தரமான மாடாக இருக்காங்க, பயங்கர மடி செட்டோட இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, நல்லா மடி பாருங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆஹா
இது வந்து தலை ஈத்து நாலு பல்லுங்கண்ணா.
சரி சரி, சூப்பர் சூப்பருங்கண்ணே. இவங்களாம் என்ன பட்ஜெட் வந்தாங்கண்ணே?
ரெண்டுமே கண்ணு போட்டிருக்கு. ரெண்டுமே கண்ணு போட்டிருக்குங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடுங்க.
ஆமாண்ணா. இவங்க ரெண்டு பேரும் வந்து தருமபுரி போகிறாங்க.
ஆஹா சரிங்கண்ணா.
தருமபுரி
என்ன பட்ஜெட் வந்துச்சுங்கண்ணே?
எல்லாம் தொண்ணூறுரூவா ஒரு ரூபா பட்ஜெட் வந்துருச்சுண்ணா.
தொண்ணூறுரூவா ஒரு ரூபா பட்ஜெட் வந்துடுச்சுங்க.
ஆமாங்கண்ணா. எல்லாம் ஒரு ரூபா ஒன்று அஞ்சு ஒன்று ரெண்டு இப்படி வருங்கண்ணா.
சரிங்க. ஆஹா எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்றுங்கண்ணா.
சரி, சூப்பர் சூப்பருங்க. ஆனால் இப்போ கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அந்த மாதிரி இருக்காங்க, நல்லா தரமாக இருக்காங்க.
பாருங்க, இப்போ கண்ணு போட்டிருக்கு, பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
எவ்வளோ? அடேங்கப்பா, கிடாரி கண்ணா கிடாரி கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாம்
சூப்பர்ண்ணே. எத்தனை எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா. இது இது நாலு பல்லு, இது ரெண்டு பல்லுங்கண்ணா. தலை ஈத்து மாடு.
நாலு பல். ஆ சரி.
ம் அண்ணா இது தொண்ணூற்றி ஆறு ரூபா வந்துச்சுண்ணா.
இவங்க என்ன விலை வந்தாங்கண்ணே இந்த மாடுங்க? தொண்ணூத்தாறு ரூபா அப்படிங்கப்பா. ஆ okay okay.
ம்.
இவங்க இவங்க எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு. ஓகே.
ஆமாண்ணா, ரெண்டுமே தலையீத்து மாடு.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இவங்க என்ன விலை வந்தாங்கண்ணே?
அண்ணா அண்ணா இவங்க தொண்ணூற்றி ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா பட்ஜெட் வந்துருச்சுண்ணா.
என்ன விலை வந்தாங்க இவங்க? சரிங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
நாற்பது லிட்டர் வருவாங்க.
ஆமாண்ணா.
ஆஹா, ரெண்டுமே கண்ணு மாடுங்களா?
ஒரு கன்று மாடு ஒன்று சென்ன மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே சக்திண்ணா, அடுத்த ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க கையில்.
ஆமாண்ணா.
இவங்க ரெண்டு பேருக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து நாலு நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்க. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
ஆமாங்கண்ணா. ஒரு மாடு கன்று மாடு, ஒரு மாடு சென்ன மாடுங்கண்ணா.
சரி, இந்த இந்த மாடு வந்து கண்ணு மாடுங்க, இது சென மாடு.
இது வந்து கன்று மாடு, இது வந்து சென்ன மாடு.
அந்தாண்ட நாட்டு மாடு வருதுங்கோ, பார்த்துங்கோ. சரிங்கண்ணா. இவங்க எத்தனை பல்லு சொன்னீங்க? இந்தாண்ட இருக்கிறவங்களுக்கு
அண்ணா இவங்களுக்கு நாலு பல்லு, இவங்களுக்கு நாலு பல்லு, ரெண்டுமே நாலு நாலு பல்லு, ரெண்டுமே தலையீத்து மாடு.
ரெண்டு பேருக்குமே நாலு நாலு பல்.
தலைச்சன்ல இருபது லிட்டருக்கு மேலே கிடைக்குண்ணா.
தலையத்தில் இருபது லிட்டருக்கு மேலே கிடக்கும்.
இருபது லிட்டருக்கு மேலே தான் கிடைக்கும்.
என்ன விலை வந்துச்சுங்கண்ணே?
எல்லாம் தொண்ணூறுரூவா மேலே வந்துச்சுண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்.
இருபது லிட்டருக்கு மேலேனா ஒரு நாற்பது லிட்டர் சொல்கிறீங்களா ஒரு நாளைக்கு ரெண்டு சேர்ந்து?
கண்டிப்பாக கண்டிப்பாக வருங்கண்ணா.
ஆ என்ன ஊர் போகிறாங்கண்ணா இவங்க ரெண்டு பேரும்?
ம். அண்ணா
என்ன ஊர் போகிறாங்க?
இவங்க ரெண்டு பேரும் வந்து இதுக்கு போகிறாங்கண்ணா, தருமபுரி. தருமபுரி.
தருமபுரி. சரிங்கண்ணா சரி. அண்ணா அடுத்து ரெண்டு தரமான மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, ஒயிட் பேட்ச் இல்லைங்களா?
ஆமாண்ணா, இது ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து.
ஆமாங்கண்ணா, ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
இன்னும் ரெண்டுமே வந்து ஒரு மாதம் ஆகணும் கன்று போகிறதுக்கு.
ரெண்டு ஒரு மாதம் ஆகும். ஏன் இவ்வளோ நாள் கேப் வச்சு எடுத்துருக்கீங்க?
ஆமாண்ணா, இவங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதம் ஆகிற மாதிரி கேட்டாங்கண்ணா, அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கண்ணா இப்போது.
ஆ ஆ சரிங்கண்ணா. அந்த அது மாதிரி எடுக்கும்போது ஏதாவது விலை வித்தியாசம் ஏதாவது இருக்குமா?
ஆமாண்ணா, விலை ஒரு மாட்டுக்கு பதினஞ்சாயிரம் குறைங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணா கண்ணு போட்டால்?
ஏன்னா ரெண்டுமே ஒரு இருபது இருபது லிட்டர் வருங்கண்ணா. ஒரு மாடு இருபது லிட்டர் வரும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்.
கண்ணு போட்டால் தலையத்து இல்லைங்களாண்ணே?
அண்ணா ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. ரெண்டுமே தலையத்து மாடுங்க.
ம்.
இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
வயநாடு. வயநாடு.
வயநாடு. வயநாடு போகிறாங்க.
ம்.
சரிங்க
அண்ணா இது ரெண்டுமே ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே. ரெண்டுமே ஈத்து மாடு. எத்தனை ஈத்துங்கண்ணே?
ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
என்ன காரணத்தாலும் ஈத்து மாடு எடுத்திருக்கீங்க?
ஆனால் அவங்க பாட்டி வந்து ஈத்து மாடு தான் கேட்டாங்கண்ணா, அதனால் ஈத்து மாடாக எடுத்துருக்கு.
அவங்க கேட்டதுனால எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க, விலைக்கு எடுத்துருக்குண்ணா மாடு.
ஆஹா. என்ன விலை வந்துச்சுங்கண்ணே?
எல்லாம் எண்பது ரூபா பட்ஜெட் வருங்கண்ணா. எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா எல்லாம் இருபது லிட்டர் மேலே வருங்கண்ணா.
எண்பது ரூபா பக்கம் வந்துச்சுங்க. சரிங்க. இப்போ ஈத்து மாடுன்னா அண்ணா, இப்போ ஈத்து மாடுன்னா விலை ஏதாவது கம்மியாகுமா?
ஆமாண்ணா, ஈத்து மாடு தான் விலை குறையுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ம்.
மாடுகளுக்கு அந்த milking ஃபீவர் அந்த மாதிரி ஏதாவது வருமா? கால்சியம் இல்லாமல் ஏதாவது டவுனாக உட்காருமா அந்த மாதிரி?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுண்ணா, எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ஏன்னா நம்ம எடுக்கும்போது ஈத்து மாடுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் பார்க்கணுமே, அதுக்காக கேட்குறேங்கண்ணே.
கண்டிப்பாக நான் மாடு கொஞ்சம் நல்லா வெயிட் மாடலாம் நல்லா மடியாக தான் எடுப்போங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்.
ஓகே.
தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து மாடு.
ஆமாம் அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் வந்து பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
என்ன ஊர் போகிறாங்க? சரிங்கண்ணே சரி. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாம் ஒரு பதினெட்டு இருபது வருங்கண்ணா ஒரு நாளைக்கு.
பதினெட்டு இருபது லிட்டர் கறப்பாங்க.
ஆமாம், ரெண்டுமே தலையீத்து மாடு.
ஆஹா. என்ன என்ன விலை என்ன விலை வந்துச்சுங்கண்ணே?
ரெண்டுமே ரெண்டு பல்லு ஒன்று நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா. அண்ணா எண்பது ரூபாய்க்கு மேலே வந்துச்சுண்ணா.
எண்பது ரூபாய்க்கு மேலே வந்துடுச்சு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சூழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
எல்லாம் சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆனால் உங்களுடைய தொடர்புன்னு சொல்லிவிடுங்கண்ணே.
அண்ணா எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சு.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
ஆஹா சரிங்கண்ணா சரி.
ம்.